இந்த கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. சார் என் வீட்டில் கூரையே இல்லை சார், வெட்ட வெளியில் உட்காந்துருக்கிறேன், எனக்கு எங்கே சார் கூரையை பிச்சுட்டு கொடுக்கறது? இப்படி ஒரு புலம்பல் எங்கேயோ ஒரு இடத்துல கேட்கும். சரி, அப்படியே நான் கூரை போட்டிருக்கேன், பிச்சுட்டு கொடுப்பாரா அப்படின்னு ஒரு டவுட்டாக ஒரு குரல் அங்கேருந்து கேட்கும். இன்னொருத்தர் சொல்லுவார், நான் மாடியெல்லாம் வச்சுட்டேனே சார், டபுள் மாடி வேறு கட்டிவிட்டேனே, இது தெரிஞ்சிருந்தா நான் ஒரு கூரையாவது போட்டிருப்பேனே, நான் வேணா மா மொட்டை மாடியில் ஒரு கூரை போட்டுறவா, எனக்கு ஏதாவது கிடைக்குமா, நான் மாடியில் போய் உட்காந்துருவா அப்படின்னு எகத்தாளமாக கூட ஒரு கேள்வி வரும். இதெல்லாம் எங்கேருந்து வரும்னு நினைக்கிறீங்க? எஸ், ரொம்ப அடிப்பட்டவர்கள் தான் கேட்பாங்க. இந்த கேள்வியெல்லாம் யார் கேட்பாங்க? ரொம்ப அடிப்பட்டவங்க, வாழ்க்கையில் வெறுத்தவர்கள். இந்த வாழ்க்கையை வெறுத்தவர்கள்னு ஒரு சிலர் இருப்பாங்க, ஒரு குரூப் இருக்கும். வேணா நாளையிலேருந்து நீங்கள் வேணால் ஒரு முடிவு பண்ணிங்க, வாழ்க்கை வெறுத்தவர்கள் சங்கம். வேணா அந்த சங்கத்துக்கு யார் யார் உறுப்பினர் போடுங்க, டக்க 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 டக்குன்னு ஆள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. யாருன்னு பார்த்தா எல்லாம் கும்பராசியாக இருக்கும். வாழ்க்கையை வெறுத்தவர்கள் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கும்பம் வந்து உட்காந்துரும். ஏன் தம்பி உங்களுக்கெல்லாம் ஆசையே இல்லையோ? ஆசையே இல்லைங்கிறதான் ஏன் எங்களுக்கு ஆசை, எங்களுக்கு வேணாயா. ஏன்னா நாங்கள் எந்த ஆசை நினச்சாலும் நடக்க மாட்டேங்குது. அதனால நாங்களும் பார்த்துட்டோம். நாங்களும் கதவை யாராவது தட்டினா த திறப்பா திற கதவை தட்டுங்கள் திறக்கப்படும்னா, நான் எல்லா வீட்லேயும் போய் தட்டினேன் சார், திறக்கலை சார் அப்படின்னா. நீ யார் கும்பராசியா? ஆமாம் சார். கடவுள் வரைக்கும் எங்களை மறுத்துட்டார் சார். இப்படி பல மறுப்புகளை பார்த்தவர்கள், மறுப்புகளை பார்த்து பார்த்து மறுத்து போனவர்கள் கும்பராசிக்காரர்கள். இப்படி தான் அந்த வார்த்தையை கரெக்டாக சொல்லணும். அதனால ஒரு ஆசாபாசத்து மேலேயே ஒரு வெறுப்பு வந்துடும். எல்லாமே கனவாக போயிட்டு சார். கனவுல கூட இப்போ கண்ணா பின்னாடி கனவு சரியாக வர மாட்டேங்குது. இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் படம் மாதிரி போயிட்டு அப்படின்வாங்க. கனவு கூட பிளாக் அண்ட் ஒயிட் படம் மாதிரி போயிடுச்சு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் கும்பராசி ரொம்ப கலர்ஃபுல்லாக கனவு கண்டவங்களாக இருப்பாங்க. கனவுல மிதந்திருப்பாங்க. ச்சே நம்மெல்லாம் பாரு, நான் எப்படி வரப்போகிறோம் பாரு சொல்லுவாங்கல்ல, ஆடி போய் ஆவணி வந்து அவ்வளவுதான் அப்படின்னு. அவ்வளவுதான். இப்படி பல தோல்விகளை, பல துயரங்களை, பல சிரமங்களை பார்த்த கும்பராசி இப்போ இவங்களுக்கு இவங்களா தோத்தாங்களா, இவங்களை யாராவது தோக்கடிச்சாங்களா, கடவுள் ஏதாவது காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரா, இதுதான் இப்போ கேள்வி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தோல்வியை தானே வரவேற்பவர்கள்.
எப்படி தானே வரவே, இவங்களை யாரும் தோக்கடிக்க வேணாம். ஃபஸ்ட்டு தோல்வியை வரவேற்பார்கள். இது என்னங்க புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே என்னென்னா, கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது ரொம்ப நம்பிக்கையோடு செய்வாங்க. அதிலும் ரொம்ப முக்கியமாக இன்னொருத்தவங்களை நம்பியே செய்வாங்க. முடிஞ்சு போச்சு. இதுதான் தோல்வியை வர வைக்கிறதுன்னு அர்த்தம். கும்பராசிக்காரவங்க என்னைக்கு தன்னை நம்புகிறாங்களோ அன்னைக்கு தான் லாபம். என்ன எங்கள் அண்ணன் எனக்கு சிபாரிசு பண்ணி ஒரு இடம் வாங்கி தரேனாரு, இல்லை வேலை வாங்கி தரேனாரு, என் சொந்தக்காரன் எனக்கு வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி தரேன்னா, எங்கள் தலைவர் ஒருத்தர் இருக்கார், அவர் எனக்கு ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு தரேன்னு இருக்காரு, எனக்கு வெளிநாடு அனுப்புகிறேன்னாரு, எனக்கு பணம் வாங்கி தரேன்னாரு. ஒருத்தன் கூட கையெழுத்து போட மாட்டான். எல்லாம் சொல்லியிருப்பான். வீட்டு வாசலில் போய் நின்னோம்னா அவன்லாம் கதவை பூட்டிட்டு போயிடுவான். ஒரு கெசட்டு கையெழுத்து கூட, சார் இந்த கையெழுத்து நீங்கள் போட்டால் எனக்கு ஒரு பேங்க்கில் லோன் கொடுக்குறாங்க சார்னு நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, இல்லை அது இப்போ தான் நாலு பேருக்கு போட்டு எனக்கு எல்லாம் போயிடுச்சு, அதனால் இப்போ எதுவும் போடுறதில்லை தம்பி அப்படின்வான். அப்படியே ரொம்ப கேட்டோம்னா என்ன தெரியுமா சொல்லுவான், எனக்கு இப்போதைக்கு வந்து இந்த ஸ்லிப்பு பாருங்கள், என்னுடைய பே ஸ்லிப்பு போயிடுச்சு, நல்லா இது இல்லைன்னுடுவான், வேல்யூ இல்லைன்னுவான். நம்ம என்ன அவன் பிளேஸ் இப்போ வாங்கிய பார்க்க போகிறோம்? பொய் சொன்னாலும் ஒரு அளவுக்கு பொய் சொல்ல வேணாம், பொருத்தமே இல்லாமல் பொய் சொல்லுவாங்க. அது நமக்காகவே பொய் கலந்து சொல்லுவாங்க. இந்த கும்பராசிக்காரவங்களை பார்த்தா உதவி பண்ணக்கூடாதுன்னே முடிவு பண்ணிடுவாங்க. கும்பராசிக்காரவன் போய் வீட்டு கதவை தட்டினாலே அவன் முடிவு பண்ணிடுவான், கும்பராசி வராம்பா உதவி பண்ணாத அப்படின்வான். அவன் மட்டும் உதவி சொல்ல மாட்டான், வீட்டில் உள்ளவங்களும் சேர்த்து சொல்லுவாங்க. எந்த கதவு தட்டப்பட்டாலும் திறக்கப்படாது. அப்போ ஒன்றே ஒன்று தான், அந்த பெரிய தம்பின்னு ஒரு படம், பழைய படம் ஒன்று ஞாபகம் இருக்கும்னு நான் பார்த்தீங்கன்னா தெரியும். பிரபுவும் கவுண்டமணி சாரும் நடிச்சிருப்பாங்க. எல்லா வீடும் போய் கதவை தட்டி பார்ப்பார் பெரிய தம்பிங்கிற படத்தில். யாரும் அவங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு அது ஒரு பிரச்சனையினால். அப்போ கடைசியில் பிரபு சொல்லுவார், ஏன்னா உங்கள் வீட்டில் நான் தங்கிக்கிறேன் அண்ணே அப்படின்வார். ஏன் வா ஏன் அப்படின்வார். பெரிய கவுண்டமணி கொஞ்சம் கூட அவர் யோசிக்க விட மாட்டார். ஓ வா ஏன் அப்படின்வார். நேராக அழைச்சிட்டு போவார். நல்லா இயக்குனர் அருமையாக அந்த இடத்த எடுத்திருப்பார். இது கும்பராசிக்கு அப்படியே பொருந்தும். ஒருத்தன் எவனாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னான்னா இதை நம்பி போகாதீங்க. யாராவது ஒருத்தன் உங்களுக்கு பெரிய ஆள் ஆக்குறேன்னா நம்பி போகாதீங்க. கும்பராசிக்காரவங்க எல்லாராலையும் ஏமாற்றப்பட்டவர்கள். இவங்க தோக்கப்பட்டவங்களாம் கிடையாது. இது ஒரு புதிய வரலாறு. நான் தலைப்பை தப்பாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். தம்னையில் தோற்கடிக்கப்பட்டார்களா, தோற்க்கப்பட்டீர்களா, தோற்றீர்களா, தோற்கடிக்கப்பட்டீர்களான்றதை விட ஏமாற்றப்பட்டீர்களான்னு கூட வச்சிருக்கலாம். கும்பராசிக்கு மட்டும் தனியாக வச்சிருக்கலாம் தம்னையில். தப்பு பண்ணிட்டேன். இப்போ நான் உங்களை ஏமாத்தலை, ஆ ஞாபகம் வச்சிங்க. அப்போ என்ன பண்ணுவார், இந்த கவுண்டமணி அழைச்சிட்டு போவார். அழைச்சிட்டு போயிட்டு கதவை, ஒரு வீடு சூப்பராக இருக்கும், செம செட்டிங் போட்டிருப்பார் டைரக்டர், நல்லாயிருக்கும். கதவை திறப்பார். இவர் ஆசையாக பிரபு வந்து, அப்பா நமக்கு ஒரு வீடு கிடச்சிருச்சு இந்த ஊரில், நம்ம இருந்து சாதிச்சு போடலாம் அப்படின்ட்டு உள்ளே போவார். வாசலில் மட்டும் செவுரு இருக்கும், ஒரு கதவு இருக்கும், திறந்து உள்ளே போனால் வெட்ட வெளிச்சம் இருக்கும். அப்போ கவுண்டமணி சொல்லுவார், இதுக்கு பிறகு தான் இந்த செவுரு கட்ட போகிறேன், இங்கே தான் கிச்சன் வரப்போகுது, இங்கே தான் பாத்ரூம் வரப்போகுது, இங்கே தான் தூங்க போகிறோம் அப்படின்வார். இவ்வளவுதான் இந்த ஒரு கதை முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு கதை வேணாம், அந்த படத்தை போய் பாருங்கள், பெரிய தம்பின்ற படம், அந்த சீனை மட்டும் எடுத்து பாருங்க. இது எதுக்கு நான் இந்த இடத்துல இப்படி சொல்கிறேன்னா, எல்லாத்துலேயும் ஏமாற்றத்தை சந்திக்கிறோம். ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம், அதுவே ஏமாந்து போயிட்டு ச்சே பா இதுக்கு பேர் என்னத்தை இவன்ட்ட ஏமாத்துறது அப்படின்னு. ஒரு பணம் வர மாதிரி இருக்கும், வராது. ஒருத்தனுக்கு கடன் கொடுத்துடலான்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருப்போம், அவங்ககிட்ட பேசிடுவோம், நாளைக்கு காலையில் வந்து பத்து மணிக்கு நான் பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லுவோம். ஏன்னா அப்படி ஒருத்தவன் சொல்லிட்டு போயிருப்பான், நான் ஒம்பது மணிக்கு அவனுக்கு கொடுக்குறேன்னு இருப்பான். நம்ம ஒரு ஒன் ஹவர் லேட்டாக தான் சொல்லியிருப்போம். ஃபோன் எடுத்தால் செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வரும், எடுக்க மாட்டான். வட்டிக்கு கொடுக்குறவனே வரமாட்டான். ஆனால் கேட்டவன் வந்துடுவான், கொடுத்தவன் வந்துடுவான். இப்போ திருப்பி ஒரு பொய் சொல்கிற மாதிரி இருக்கும். பொய் சொல்ல பிடிக்காதவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனால் பொய் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆக்கப்படுபவர்கள் கும்பராசிக்காரர்கள். அது சில பேர் வீட்டில் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பொய் சொல்லி வைப்பாங்க, அதுக்கு ஒரு பொய் இவன் சேர்த்து சொல்லணும். அதனால தான் கும்பராசிக்காரவங்கள்ட்ட திடீர்னு ஒன்று கேட்டீங்கன்னா படாரவங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது, ஆ அப்படின்னு முழிப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு பதில் சொல்லணும்னா பல பேரை யோசிச்சுட்டு பதில் சொல்லணும். அப்போ இப்படி கும்பராசிக்காரர்களுக்கு நெருக்கடி கொடுக்கறது எதுன்னு கேட்டால் காலம். இவங்க தோற்கடிக்கப்படுவது பல பேரருடைய ஏமாற்று வேலைகளால் தான். ஏமாறாம மட்டும் கும்பராசி இருந்தாங்கன்னா யாராலையுமே தோற்கடிக்க முடியாது கும்பராசியை. என்னை பொறுத்த வரைக்கும் சிங்கிளா தனித்து செயல்படக்கூடியவர்கள், நிறைய திறமைகள் உள்ளவர்கள் கும்பராசிக்காரர்கள். நிறைய திறமை, அந்த திறமையெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். ஆனால் அந்த திறமைக்கு சரியான ஒரு பிளாட்ஃபாரம் கிடைக்காம அந்தந்த இடத்துல கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இந்த காலம் கடவுள் உங்களை காப்பாற்றக்கூடிய காலம். உங்களுடைய ஏமாற்றங்களை கடவுள் பார்த்துருக்கார். யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, கடவுள் பார்த்துருக்கார். நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஏமாந்ததை பார்த்துருக்காரு. இந்த பள்ளிக்கூடத்துலலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா, திருவிழாக்கெல்லாம் போகும்போது அப்பா அம்மா அழைச்சிட்டு போவாங்க. முதல்ல நம்ம வாழ்க்கையில் நம்மளை அப்பா அம்மா தான் ஃபஸ்ட்டு ஏமாற்றுவாங்க இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு வசதி கம்மியாக இருக்கும். அதனால இந்த வாங்கித்தரேன் வாங்கித்தரேன்னு அழைச்சிட்டு போய் கார் ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? விளையாட்டு கார். அந்த காரே வாங்காமல் ஒருத்தன் வந்துட்டு இருப்பான். அவன் அதை விட துரதிருஷ்டசாலி.
அப்போ நிறைய துரதிருஷ்டத்தை அப்படியே கூடவே அழைச்சிட்டு போகிறவர்கள் கும்பராசிக்காரர்கள். இது வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எல்லா திறமையும் இருக்கும், ஒரு வேலை கிடைக்காது. எல்லா திறமையும் இருக்கும், வேலையில் அப்பாயின்மெண்ட்ல நல்லா அப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதில் ப்ரொமோஷன் கிடைக்காது. எல்லா திறமையும் இருக்கும், பொண்டாட்டி பாராட்ட மாட்டான். எல்லா திறமையும் இருக்கும், புருஷன் அங்கீகரிக்க மாட்டான். எல்லா திறமையும் இருக்கும், பிள்ளைங்க நம்மளை ஏற்றுக்காது. என்ன கொடுமை சார்! சந்திரமுகி படத்தில் கேட்குற மாதிரி தானே, என்ன கொடுமை சரவணன் இது. ஆ யா யாரை பார்த்தாலும் எல்லோரும் சந்திரமுகியான்னு இருக்குது. கும்பராசிக்காரவங்க பார்த்துருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரையும் பாருங்கள், திரும்பி ஒரு தடவை இப்போ வேணால் பாருங்கள். இப்படி யூடியூப் அப்படியே நிப்பாட்டிட்டு எல்லாரையும் ஒரு தடவை பாருங்கள். கரெக்ட், சந்திரமுகி தான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு சந்திரமுகி இருக்கும். இப்போ நீங்கள் பிரபுவா ரஜினியா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ பிரபுவா ரஜினியா? ரஜினியா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரஜினியா இருந்தால் நீங்கள் சந்திரமுகியை அடித்து திரட்டி போடலாம். இப்போ பிரபுவாக தான் இருக்கணும். என்ன பண்ண போகிறீங்க? இப்போ கடவுள் தான் காப்பாற்றணும். இப்போ ஒரு ரஜினி வரணும் உங்கள் கதையில். இப்போ ரஜினி தான் கடவுள். இப்போ பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோமா? பிளான் ஓகேவா? அப்போ நம்ம வாழ்க்கையில் தோற்கடிக்கப்படுறோம். எப்படி தோற்கடிக்கப்படுறோம்? நம்ம பக்கத்தில் உள்ளவங்களால் தோற்கடிக்கப்படுறோம். அதுவும் எப்படி? ஏமாற்றத்தினால் தோற்கடிக்கப்படுகிறோம். எல்லாம் ஏமாற்றம், எல்லாம் காலி. இப்போ இந்த நேரத்தில் கூட கடவுள் வரலைன்னா, நான் அதனால தான் சொன்னேன் முதல்ல, ரொம்ப விரக்தியில் இருப்பவர்கள், இந்த விரக்திக்கு இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம். நிச்சயம் கடவுள் காப்பாற்றுவாருங்க. ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? ஒன்று ஒன்றா பிளான் பண்ணணும். முதல் ஸ்டெப்பு, உங்கள் வாழ்க்கையில் எது இப்போ தேவை அதை பற்றி இப்போ யோசிங்க. நீங்கள் கடவுள்கிட்ட தான் இப்போ முறையிடணும். நீங்கள் எந்த சுவாமியை நம்புறீங்களோ அந்த சுவாமிகிட்ட முறையிடுங்க. நான் பெரும்பகுதி கும்பராசிக்காரர்களுக்கு துர்க்கையை வணங்க சொல்லுவேன். ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடுங்க, ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, சிவனையும் ஒரு பெண் தெய்வத்தையும் கும்பிடுங்க. அப்ப சிவனையும் துர்க்கையும் கும்பிட்டா ரொம்ப நல்லது. அப்ப ரெண்டு சுவாமியும் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவார்கள். நீங்க இதுவரைக்கும் விரக்தியில் இருந்தவர்கள், இதுவரைக்கும் ஏமாந்தவர்கள், இனி வர காலத்துல உங்க ஏமாற்றங்கள் படிப்படியாக மாறப்படுகிறது. உங்க விரக்தி படிப்படியாக மாறுகிறது.
உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஏற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் அழைச்சிட்டு ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்க போகிறோம். எல்லாம் எனக்கு வேணும்னு நினைக்கிறத விட எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷத்தில் இது மட்டும் நடக்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு ஒரு பிளானை போடுங்க கும்பராசிக்காரர்களே. நீங்கள் கரை சேர்ந்து விடுவீர்கள். கரையில் நீங்கள் தத்தளிக்கு கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கரை ஏறப்பட்டு காப்பாற்றப்படுவீர்கள். நிச்சயமாக உண்டு. இந்த சகோதரன் நான் சொல்கிறேன், இந்த அப்பா நான் சொல்கிறேன், நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.